திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் எண்பத்து ஆறு அசுரகாண்டம் அமரர் சிறை புகு படலம். அசுரகாண்டத்தில் நாற்பத்து மூன்றாவது மற்றும் நிறைவு படலமாக அமரர் சிறை புகு படலம் அமைந்திருக்கின்றது. பானுகோபன் தேவர்களையும் தேவ பெண்களையும் சிறைப்பிடித்து வருவேன் என்று புறப்படுகின்றான். மேலான ஆயுதங்களையெல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு போர்க்கோலம் கொண்டு இரண்டாயிரம் குதிரைகள் பூட்டப்பெற்ற ரதத்தின் மீது ஏறி அரண்மனையின் வெளி வாயிலுக்கு வந்து சேருகின்றான். அசுர சேனை வெள்ள கணக்கில் அவனை சூழ்ந்து கொண்டன. அசுரர்களின் தொகை ஆயிரம் வெள்ளம், குதிரை கூட்டம் ஆயிரம் வெள்ளம், தேர் தொகை ஐநூறு வெள்ளம், யானைப்படை ஐநூறு வெள்ளம் என மூவாயிரம் வெள்ளம் சேனைகளோடு செல்கின்றான். தேவர்கள் செய்த பாவம் அதை அனுபவிக்கும் நேரம் வந்துவிட்டது என்று தோன்றும்படி சேனைகளின் அணிவகுப்பால் ஏற்பட்ட புழுதி அது தேவ உலகத்தைச் சென்று மறைத்தது. இப்படி பானுகோபன் வீர மகேந்திரபுரத்தை கடந்து கடலை தாண்டி பூமியின் எல்லையில் சென்று துன்முகி எனும் பெண்ணை பார்த்து, உன்னுடைய கை வெட்டுப்பட்டது எந்த இடம் என்று சொல்வாயாக என்று கேட்கின்றான். துன்முகி சொல்கின்றாள், அந்த இடம் ஒரு சோலை, அதிலே இந்திராணி இருந்தாள், அந்த சோலை இதுதான் என்று துன்முகி சுட்டி காண்பிக்கின்றாள். பானுகோபனும் பனிரெண்டு திருநாமங்கள் உடைய சீர்காழியின் பூஞ்சோலைக்கு வந்து சேருகின்றான். பானுகோபனின் தூசிப்படைகள் முன்னே சென்று அந்த பூஞ்சோலையை தொலைத்து விடுகின்றன. ஆனால் பானுகோபன் அங்கே எவ்வளவு தேடியும் இந்திரனின் மனைவி இந்திராணியோ அல்லது அந்த வீரனோ எங்குமே காணப்படவில்லை. அது மட்டுமல்ல, பூமியில் எங்கு தேடினாலும் அவர்களை காண முடியவில்லை. இந்நிலையில் பானுகோபனின் சேனைகள் முன்னாகச் சென்று தேவ உலகை மொய்த்து சூழ்ந்தன. தேவ உலகில் இருக்கின்ற தேவர்கள் நடுக்கம் கொண்டு மயங்கும்படி கர்ஜனை செய்கின்றன அசுரர் படைகள். தேவர்களெல்லாம் இந்திரனின் மைந்தனான ஜெயந்தனிடம் சென்று மனவேதனையுடன் பானுகோபன் இங்கு வருகின்றான் என்று சொல்கின்றன. ஜெயந்தன் அதை கேட்டு சொல்கின்றான், என் தந்தை போன்ற குரு வியாழ பகவானும் இங்கு இல்லை, தேவர் கூட்டத்தில் பலர் இங்கு இல்லை, எனது தந்தை இந்திரனும் தாயும் இங்கு இல்லை, அந்த அசுரன் இங்கே வருகின்றான் என்றால் நம்முடைய விதி இப்படித்தான் ஆகுமோ? கெடுதலின்றி பெருகும் நமது செல்வம் நீங்கிவிடுமோ? பெற்ற தாய் தந்தையர் மறைந்தோடிவிட துயரமான பழி என்னும் கடலிலிருந்து கரை சேர முடியாமல் போய்விடுமோ? எனது சுற்றத்தவர்கள் பதைப்புற்று வருந்த இந்த அசுரர் தலைவனான கொடிய சூரபத்மனது ஏவல் பணிகளை செய்து கொண்டு பெருமையற்றவர்களாய் இந்த நாள் வரையும் இந்த நகரத்தில் இருந்தோம். அதற்கும் இன்றோடு கேடு வந்துவிட்டது. நான் என்ன செய்வேன் சொல்லுங்கள் என்று ஜெயந்தன் கூறுகின்றான், எனது தாயும் தந்தையும் தேவர்களும் கடலால் சூழப்பட்ட பூமியின் இடத்து மறைந்து சென்றனர். அசுரர்கள் அவர்களை இன்னும் தேடிக்கொண்டு திரிகின்றனர். அப்படியான சமயத்தில் நாமும் எங்கு போய் மறைந்திருக்க முடியும்? நம்மையெல்லாம் காத்து கொள்ளும்படியான புகழ் இடம் எங்கு இருக்கின்றதோ? எனவே நம்மால் மறைந்தோடி போகவும் முடியாது. புலம்பி அழுதாலும் அதனால் பயன் ஏதுமில்லை. வருவதெல்லாம் வந்து அடையும் அல்லாது அது நம்மை விட்டு போய்விடப் போகின்றதா? அசுரர்களுக்கு விட்டு கொடுப்பதும் இல்லை, பயந்து சென்று அவர்களை வணங்கி புகழ்வதும் இல்லை. ஒன்று சாவது அல்லது வெற்றியுடன் வாழ்வது, இந்த இரண்டுதான் வழி. எனவே அசுரர் தலைவனது கொடிய சேனையின் முன்பு எதிர் சென்று வெற்றி கொள்வேன். போர் செய்வதற்காக என்னுடன் வரக்கூடியவர்களெல்லாம் வாருங்கள், வர முடியாதவர்களெல்லாம் இப்பொழுதே நீங்கள் நினைத்தபடி சென்று விடுங்கள். நீங்கள் யாரும் இல்லாமல் பயந்து ஓடிவிட்டு நான் ஒருவன் மட்டும் தனித்து இருந்தாலும் சரி தளர்வடைய மாட்டேன் என்று ஜெயந்தன் சொல்ல, தேவர்கள் அரசகுமாரனே, உன்னுடைய சித்தம் இப்படியென்றால் எமக்கும் வேறு முடிவு உண்டோ? அசுரர்கள் இடுகின்ற பணியினை செய்து துன்பத்தை அனுபவிப்பதை விட இறந்து போய்விடுதல் இனிது. விரைவுடன் போருக்கு எழுவோம் என்று சொல்கின்றார்கள் தேவர்கள். ஜெயந்தன் தன் யானையை நினைத்தான். மலை போன்று நிற்கும் நெற்றியும் சிறிய கண்ணும் சுளகு போன்ற காதும் பெருத்த உரல் போன்ற காலும் நான்கு தந்தங்களும் மிருதுவான அழகிய துதிக்கையும் வெண்மை நிறமான மேனியும் கொண்ட ஐராவத யானை பெருகுகின்ற மதத்துடன் ஜெயந்தன் முன்பு வந்தது. ஐராவதத்தின் பிடரியில் ஜெயந்தன் ஏறினான். யானையை வேகமுடன் செலுத்திக் கொண்டு தேவர்கள் சூழ்ந்து வர கோபத்துடன் திடீரென அசுரசேனை முன் சென்றான். தேவர்களெல்லாம் பலவித ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். ஜெயந்தன் தேவ உலகத்தை கடந்து பானுகோபனது சேனையின் எதிராகச் சென்று நிற்கின்றான். அசுர சேனைகள் தேவர்களின் சேனைகளை பார்த்து, எங்கள் சொல்படி ஏவல் செய்து இதுவரை வந்துள்ளார்கள், அவர்கள் இப்போது இருமாப்புடன் போர் செய்ய இங்கே வந்திருக்கின்றார்களே என்று பேசுகின்றார்கள். தேவசேனைகளும் அசுர சேனைகளும் மோதின. எழுப்படையை விடுத்தார்கள், கதாயுதத்தை விட்டெறிந்தார்கள், மழு ஆயுதத்தை விட்டெறிந்தார்கள், குலிசப்படையை செலுத்தினார்கள், சூலப்படையை எறிந்தார்கள், சக்கராயுதத்தை சுழற்றி எறிந்தார்கள் என்று இரு படைகளும் ஒருவர் மீது ஒருவர் ஆயுதங்களை விடுத்தனர். ஆயுதங்களால் தாக்குண்ட சரீரங்களிலிருந்து இரத்தம் ஆறு போல வெளிவந்தது. அசுரர்களின் வலிமைக்கு முன்னால் தேவர்கள் தோற்று வலிமை அற்றவர்களாகி பயத்தால் புறமுதுகிட்டு ஓடினார்கள். ஓடும் தேவர்களை விரைவுடன் பின்னால் கொடிய அசுரர்கள் தொடர்ந்து ஓடிச் சென்று அவர்களை பிடித்து தாக்கினார்கள். தப்பி ஓடும் தேவர்களின் தோள்களின் மேல் கயிற்றை செலுத்தி இறுக்க கட்டி அவர்களை சிறையெடுத்து கொண்டு திரும்பினார்கள் அசுர சேனைகள்.
தேவர்களை சிறைப்படுத்தி பானுகோபன் முன்பு அவர்களை வைக்கின்றார்கள். தப்பிப்போக முடியாதபடி தேவர்களை காவல் காத்து கொண்டிருப்பீர்களாக என்று பானுகோபன் அசுரர்களிடம் சொன்னான். இவற்றையெல்லாம் யானை மேல் வரும் ஜெயந்தன் கண்டான். கோபம் கொண்டான். நெருப்பை போன்று கோபத்தை கக்கினான். ஒரு வில்லை தன் கையில் பிடித்தான். நாணோசை காட்டி வில்லை வளைத்தான். அசுரர்கள் அஞ்ச அம்புகள் மழை சொரிவது போன்று சொரிந்தான். அசுரர்கள் ஜெயந்தனின் யானையை சூழ்ந்து வளைத்து ஆரவாரிக்கின்றனர். அந்த அசுரர்கள் ஜெயந்தன் மேலும் ஐராவதம் மீதும் கோடிக்கணக்கான அம்புகளை செலுத்தினார்கள். நான்கு புறமும் சூழ்ந்து கொண்டு அசுரர்கள் விட்ட அம்புகள் அனைத்தையும் ஜெயந்தன் சிதறச் செய்து மழை போன்று தான் அம்புகளை செலுத்தினான். அசுரர்கள் கையில் பிடித்த வில்களையும் சரீரங்களையும் பூமியில் வீழ்த்தினான். இப்படி ஒரு நூறு வெள்ளம் அசுரப்படையை மாய்வு செய்தான் ஜெயந்தன். ஐராவதமும் அசுரர்களை வாளினால் சுழற்றி அடிக்கும், துதிக்கையால் வாரி நிலத்தில் அடிக்கும், காலால் உழக்கி கொல்லும், கொம்பினால் குற்றி கொல்லும். நூறு வெள்ளம் அசுர சேனை ஒரு நொடிப்பொழுதில் இவ்வாறு மாண்டு போக நீலகேசன் என்ற அசுர சேனாதிபதி முன்னே வந்தான். ஜெயந்தனை நோக்கி அம்பு மழை பொழிந்தான். ஜெயந்தனும் எதிராக அம்புகளை செலுத்தி இருவரும் பெரும் போர் செய்தார்கள். நீலகேசன் அம்பை செலுத்தி ஜெயந்தனின் வில்லின் நாணினை அறுத்தான், ஆரவாரித்தான். ஜெயந்தன் தற்பொழுது மாய வடிவங்களை எடுத்துக்கொண்டு பல பல ஜெயந்தன் வடிவங்களாக மாறி அசுரர்களை கொல்கின்றான். நீலகேசனால் அவற்றை தவிர்க்க இயலாமல் தவித்தான். நீலகேசன் மயங்கி தோற்றுப்போனான். அது கண்டு சூரபத்மன் மகன் பானுகோபனது சேனைகள் போர் செய்யும் நிலை அற்றனவாய் அலைந்து ஓடுகின்றன, தடுமாறுகின்றன. சோமாசுரன், மாயாபலி, சுரகேசரி, பத்மன், பெரிய மாருதபலி, தண்டகன், வாமன், புத்தியுடைய வருணன், கொடிய மாகதன் முதலான அசுர சேனாதிபதிகள் ஜெயந்தனின் மாயத்தை இன்னதென்று உணர முடியாமல் தவித்தனர். தாங்கள் கற்ற மாய வித்தைகளை பிரயோகித்தாலும் ஜெயந்தன் செய்துள்ள மாயங்களை நீக்குவதற்கு அரிதான நிலையாகி இருக்க கண்டு நெஞ்சு தடுமாறி ஏங்கினார்கள். ஜெயந்தனால் தன்னுடைய படைகள் அழிக்கப்பட்டு குறைவாகி போகின்றதை கண்டான் பானுகோபன். இந்த மாயை இந்திரன் மகன் ஜெயந்தனுடைய செயல் என்று எண்ணி தங்கள் குருவாகிய சுக்கிர பகவான் கற்பித்துள்ள எல்லாவற்றிற்கும் மூலமாக விளங்கும் ஞான மந்திரத்தை தனது மனத்திலே எண்ணி விதிமுறைப்படி தியானம் செய்தான் பானுகோபன். ஞானமயமான மூல மந்திரத்தை தியானித்தவாறு பானுகோபன் போர்க்களத்தில் வந்து சேருகின்றான். அப்போது ஜெயந்தனால் உண்டாக்கப்பட்ட மாய வடிவங்கள் அனைத்தும் நீங்கின. ஜெயந்தன் இப்பொழுது தனித்து உள்ளவனாய் யானை மீது இருக்கின்றான். பானுகோபன் ஜெயந்தனை பார்த்து, இந்திரனின் மைந்தனே வா, என்று அழைத்து, உன்னுடைய மாயையும் வலிமையும் நான் இங்கே வந்து சேர்ந்தவுடன் ஒழிந்து போயின. உன்னை கொடிய சிறையில் வைப்பேன். என்னுடன் போர் செய்ய முடியும் என்றால் போர் செய்வாயாக என்று பானுகோபன் கூறுகின்றான். அது கேட்டதும் வலிமை உடையார் வெல்வதும் வலிமை இல்லாதவர் வெல்லுவதற்கு இயலாதவர்களாய் தோற்றுப் போவதும் இரண்டும் உண்மையில் இல்லை. சிவபெருமானே முன் உள்ள ஊழ் முறைப்படி இவற்றை கூட்டுவிப்பார். அப்படி இருக்க உன்னை நீயே புகழ்கின்றாயே, அது தகுமோ என்று ஜெயந்தன் கூறுகின்றான். பானுகோபன் கூறுகின்றான், ஜெயந்தனே, வலிமை இல்லாதவர்கள் பேசுவது போன்று நீ பேசுகின்றாய். தகுதியுடைய வீரரும் போரில் இப்படி சொல்வார்களா என்று யமன் போல இருந்த தனது வில்லை எடுத்து வளைத்தான். ஜெயந்தனும் தனது தோளில் ஒரு வில்லை வளைத்தான். பானுகோபன் மேக மழை சொரிவது போல பருந்தின் சிறகுகளைப் போன்ற சிறகுகள் கொண்ட அம்புகள் பலவற்றை வீசினான். ஜெயந்தனும் அதைப் போன்று அம்புகளை செலுத்தினான். பானுகோபன் அம்புகளை அறுத்து தள்ளினான். இருவரும் மாறி மாறி இவ்வாறு போர் செய்கின்றனர். பானுகோபனின் வில்லில் இருக்கின்ற நாணினை அறுக்கின்றான் ஜெயந்தன். பானுகோபன் வேறொரு வில்லை எடுத்து அதிலிருந்து அம்பு மழை சொரிகின்றான். அதை ஜெயந்தன் அறுத்துவிட பின்னரும் ஜெயந்தனுடைய மேனியில் படுமாறு ஆயிரம் அம்புகளை செலுத்துகின்றான் பானுகோபன். ஜெயந்தனும் ஓராயிரம் அம்புகளை செலுத்தி பானுகோபனது தேரில் கட்டப்பட்ட குதிரைகளை அழித்து அதன்மேல் பானுகோபன் சேனை மேலும் மிகுதியான அம்புகளை ஜெயந்தன் செலுத்தினான். மற்றொரு தேர் மேல் பானுகோபன் ஏறிக்கொண்டு தன் வில்லை வளைத்து நூறாயிரம் கோடி கணக்கில் விடா மழை போல அம்புகளை செலுத்தி ஜெயன ஜெயந்தனது வில்லை அம்புக்கூட்டை அறுத்து வீழ்த்தி மேலும் பல அம்புகளை மதம் பொழியும் ஐராவத யானையின் உடல் முழுவதும் மற்றும் ஜெயந்தனின் மேனி முழுவதும் பட்டு உருவும்படியாக செலுத்தினான் பானுகோபன். உடனே ஜெயந்தன் மயக்கம் கொண்டான். போர் செய்வதற்கு இனிமேலும் வலிமை இல்லாதவனாய் இருந்தான். யானை மேலாக சாய்ந்து மயங்கி வீழ்ந்தான் ஜெயந்தன். ஜெயந்தன் அமுதம் உண்ட காரணம் பற்றி அவன் இறக்கவில்லை. அல்லது வேறொருவர் இந்த நிலையில் இருந்தால் கண்டிப்பாக இறந்திருப்பார்கள். கல்வியால் அறிவு மிக்க இந்திரன் மகனான ஜெயந்தன் வீழ்ந்தபோது அவன் கொண்ட கோபத்தை வீழ்த்த முடியவில்லை. ஜெயந்தன் வீழ்ந்த போதும் அவன் கண்களிலிருந்து கோபமான நெருப்பு தோன்றியது. ஜெயந்தன் தனது உணர்வு இன்றி மயங்கி வீழ்ந்து அயர்வுற்ற நேரத்தில் ஜெயந்தனுடைய வாகனமாகிய ஐராவத யானை கண்டு மனம் கலங்கி துன்புற்று சிறிது நேரம் நின்றுவிட்ட பின் கோபத்துடன் பானுகோபனை நோக்கி ஓடிச் சென்றது. ஐராவதம் பானுகோபனின் குதிரைகள், தேர், தேர் சாரதி இவர்களை அழிக்கின்றது. பானுகோபனின் மார்பு மீது ஐராவதம் சென்று தன்னுடைய கொம்பினால் குத்தி தாக்கியது.
அதன் காரணமாக ஐராவதத்தின் நான்கு தந்தங்களும் சட சட என ஓசையுடன் சிந்தி பொடியானது. பானுகோபன் ஐராவத யானையின் நீண்ட துதிக்கையை ஒரு கையால் பிடித்து மற்றொரு கையினால் யானைகளுக்குள் தலைமை நிறைந்த அதன் கன்னத்தில் ஓங்கி அடித்தான். ஐராவதம் அலறிக்கொண்டு வீழ்ந்து சோர்ந்தது. ஜெயந்தனும் மயங்கி வீழ்ந்தான். சிறிது நேரத்தில் சிறிது உணர்வு வரவே ஜெயந்தன் கூறுகின்றான், எனது மாயை போய்விட்டது. எல்லோரும் சிறைப்பட துணை யாருமின்றி தனித்து கொண்டேன். எனது மாயையும் மறைந்து போனது. கொடியவர் என்னை இனி பிடிப்பார்கள். இந்த நகரமும் அழியும். இவையெல்லாம் விதியின் விளையாடலே ஆகும். அந்த விதியை மாற்றும் வலிமை யாருக்கும் இல்லையே என்று சொல்கின்றான் ஜெயந்தன். அவன் கற்றறிந்த அறிஞன் அல்லவா? ஜெயந்தன் எல்லாவற்றையும் அலசி அதிநுட்பமாக உணர்ந்து இவற்றை மனத்துடன் சொல்லி இப்படிப்பட்ட நூல்கள் அறுதியிட்டுச் சொல்லிய முடிவான முடிவுகளையும் மனத்திலே பதித்து கொண்டு இந்திரனுடைய வழிக்கொரு மைந்தனான ஜெயந்தன் மயங்கி தனித்து கொண்ட தன்மையையும் யானையோடு சேர வீழ்ந்ததையும் தளர்ந்ததையும் எல்லாவற்றையும் பார்த்த அசுர சேனைகளின் தலைவர்கள் மகிழ்ச்சியால் ஆரவாரம் செய்தார்கள். ஜெயந்தனை எல்லா அசுரர்களும் வளைத்து கூடினார்கள். அந்த அசுரர் கூட்டத்தை பார்த்து பானுகோபன் சொல்கின்றான், ஜெயந்தன் இப்பொழுது பேசவும் வலிமையில்லாமல் போய்விட்டான். தேவர் கூட்டத்துடன் அவனையும் சிறைப்பிடித்து வையுங்கள் என்று சொன்னான். அசுரர்கள் ஜெயந்தனை சிறைப்பிடித்தார்கள். கயிற்றை கொண்டு இறுக கட்டினார்கள். பானுகோபன் கூறுகின்றான், இந்த ஜெயந்தனையும் சிறைப்பட்ட தேவர்களையும் அதோடு இன்னும் தேவ உலகத்தில் மிச்சம் இருக்கும் தேவர்களையும் எல்லாரையும் சிறைப்பிடித்துக் கொண்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த தேவ உலகை அக்னிக்கு இரையாகும்படி நெருப்பிட்டு எரித்து விடுங்கள் என்றும் கூறினான். அசுரர்களும் அவ்வாறே செய்தார்கள். மகாலட்சுமி வாசம் செய்யும் அந்த ஸ்வர்கலோகமே அசுரர்களால் தீ வைக்கப்பட்டு சாம்பலாகி புழுதியானது. சொர்க்க நாட்டில் பெருஞ்செல்வத்துடன் வாழ்ந்த இந்திரதேவன் எல்லாம் இழந்து வறுமை கொண்டவனாக ஒளிந்து ஓடினான். மேலானவர்கள் என சொல்லப்படும் தேவர்கள் நீக்க முடியாத சிறையில் அகப்பட்டனர். அவர்களுக்கே இந்த கதி என்றால், நாம் கொண்டிருக்கின்ற இந்த சிறிய செல்வத்தை அது நிலையானது என்று நாம் நினைத்து மதி மயங்கி வாழலாகுமா? அப்படி வாழக்கூடாது. கற்பக விருட்சங்கள் நிழல் செய்கின்ற தேவலோகம் எரிந்து சாம்பராகி வெட்ட வெளியாகி சுடலை போலாகி வேறு வடிவு ஆகிவிட அதன் வெற்றியால் பானுகோபன் மகிழ்ந்தான். சிறைப்பட்ட தேவர்களையும் தேவ பெண்களையும் சூரபத்மன் முன்னர் கொண்டு வந்து நிறுத்தினான். சூரபத்மன் காலை வணங்கும்படி அவர்களை செய்யச் சொன்னான். பானுகோபன் சூரபத்மனிடம் சொல்கின்றான், தந்தையே, எங்கு தேடினும் இந்திராணியையும் இந்திரனையும் என்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. தேவர்களை, ஜெயந்தனை, தேவ உலகில் உள்ள எல்லோரையும் பிடித்து கொண்டு வந்துள்ளேன். தேவலோகத்தை நெருப்பிட்டு கொளுத்தி சாம்பலாக்கி இருக்கின்றேன் என்று கூறுகின்றான். சூரபத்மன் மிக்க மகிழ்ந்து தனது மைந்தனை தழுவி அவன் கொண்டு வந்து நிறுத்திய தேவர்களைக் கண்டு கோபம் கொண்டு அசுரர்களை பார்த்து சொல்கின்றான், இந்த தேவர்களின் அங்கங்களை வெட்டி வீழ்த்துங்கள் என்று சிலரை கட்டளையிடுகின்றான். அவர்களும் தேவர் கூட்டங்களின் மேல் பாய்ந்து தேவர்களின் அங்கங்களை உறுப்புகளை வெட்டி வீழ்த்துகின்றார்கள். ஆனால் தேவர்கள் என்ன சாதாரணமானவர்களா? இந்த தேவர்களை யாராலும் கொல்ல முடியாது. அதே போன்று இவர்களது அங்கங்களை வெட்டி வீழ்த்தினாலும் அவை மறுபடியும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. எனவே இந்த நிலைமையை கண்ட சூரபத்மன், இந்த தேவர்களையெல்லாம் நரகம் போன்று பெரிய சிறையில் அடையுங்கள், சிறைப்படுத்துங்கள் என்று கட்டளையிடுகின்றான். அந்த கட்டளைப்படி தேவர்களை அசுரர்கள் பிடரியில் தொட்டு தள்ளிக்கொண்டபடியே கொடிய சிறையில் அடைத்தார்கள். ஜெயந்தன் உள்ளிட்ட தேவர்கள் அனைவரும் சிறைப்பட்டார்கள். பின்னர் பானுகோபனை பார்த்து, நீ உன் நகரத்திற்கு செல்வாயாக என்று கூறிவிட்டு சூரபத்மனும் அங்கே அமைந்தான். கொடிய சிறையில் அடைக்கப் பெற்றார்கள் ஜெயந்தன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லோரும். இந்த திரு வரலாற்றை கூறிய பிரகஸ்பதி தேவகுரு வியாழ பகவான் திருச்செந்தூர் திருத்தலத்திலே இந்த வரலாறுகளையெல்லாம் முருகப்பெருமானின் திருவடிகளிலே சமர்ப்பித்து வேண்டுகின்றார். பன்னிரு கையுடைய எம் ஐயனே, இந்திரதேவன் சீர்காழியின் வனத்தில் ஒளிந்து ஓடினான். பொன்னுலகம் எரிந்து சாம்பராகியது. ஜெயந்தனும் நீங்காத சிறைச்சாலையில் அகப்பட்டான். பலரும் விரும்புகின்ற இந்த தேவ உலக வாழ்க்கை என்பது இத்தகைய நிலைமையாகிவிட்டது என்பதை நாம் பார்த்தால், தேவ உலக வாழ்க்கை இன்பம் என்று நினைந்தது அது துன்பமாகிவிட்டது. எனவே பகவானே, எக்காலத்திலும் துன்பம் இல்லாத பொருள் ஒன்று உண்டு என்றால் அது எம்பிரான் தந்தருளுகின்ற முக்தியான பேரானந்தம் அல்லது வேறு ஒரு செல்வம் இல்லை. அங்கே தேவர்களும் தேவ பெண்களும் படுகின்ற துன்பங்களை அனுபவிக்கும் வேதனையை யார்தான் எடுத்துச் சொல்ல முடியும்? ஐயனே, இன்னலாகிய துயரக் கடலிலிருந்து அவர்களை எடுத்து நீக்கி நன்னிலை தந்து அவர்களது நீங்கிடாத பெரும் சிறையை நீக்கும் வலிமையுடையவர் வேறு யார் இருக்கின்றார்கள்? தேவரீரைத் தவிர வேறு யாரும் இல்லை. ஜெயந்தன் ஐராவதத்தின் மீது ஏறி பானுகோபனுடன் போர் செய்த பொழுது ஐராவதத்தின் நான்கு கொம்புகளும் ஒடிந்து போக ஐராவதம் வீழ்ந்து மயங்கியது. அது பின்னர் சிறிது தெளிவு பெற்றுக்கொண்டு பூமியிடம் வந்து சேர்ந்தது. இந்த பூமியிலே திருவெண்காடு என்ற திருத்தலம் காவிரி கரை தலம். அதிலே சிவபெருமானை வணங்கியது அந்த ஐராவதம். சீலமாகிய விரத நெறியுடன் விதிப்படி அர்ச்சனை புரிந்து அங்கே தங்கியது. அந்த பெரிய ஐராவத யானை சிவபெருமான் அருளிச் செய்த ஆகம விதியின்படி முதிர்ந்த அன்பினால் அசுரர்கள் காண முடியாதபடி மறைவாக பூஜை செய்து இருந்த காலத்திலே அதனுடைய ஒடிந்து போன நான்கு கொம்புகளும் முன்பு போலவே வளர்ந்து கொண்டன. பார்வதி அம்மையாரின் பாகராகிய சிவபெருமானின் அருளினால் நான்கு தந்தங்களும் வரவே அதனை பார்த்து மகிழ்ச்சியடைந்தது ஐராவதம். அங்கேயே இருந்தது. அந்த காலத்தில் இந்திராணியுடன் மகாமேரு மலைக்குச் சென்ற இந்திரன் பானுகோபன் செய்த செயல்களையெல்லாம் கேள்விப்பட்டு கவலையால் தளர்ந்து மேருமலையில் சிவபெருமானை நினைத்து தவம் புரிய, அப்பொழுது சிவபெருமான் வெளிப்பட்டு தோன்றி யாது வேண்டும் என்று கேட்டருள் அந்த வேளை முதல்வரை பார்த்து அசுரர் கிளை மாய அவர்களால் வரும் அல்லலை தீர்ப்பீராக என வேண்ட, அப்பொழுது சிவபெருமான் இந்திரனுக்கு அருளினார், நாம் உமையம்மையாரை திருமணம் செய்து ஒரு குமாரனை தந்தருளுவோ, தான் ஒருவனே ஆகி குறைவு நிறைவு அற ஒன்றாய் விளங்கி உலகிற்கு அருள் புரியும் குமரனை தந்தருளுவோ, அந்த குமரனே வந்து வெற்றியுடன் விளங்கும் சூரர் முதலானவர்களை அழித்து உங்கள் உரிமைகளை தருவான், வருந்தாதீர்கள் என்று கூறினார் சிவபெருமான். எனவே சிவபெருமான் தம் திருவுள்ளத்து எண்ணி அருளி ஜோதியாய் எங்கும் நிறைகின்ற பரம்பொருளாகித் தோன்றிடுகின்ற முதல்வர் தேவரீரே ஆதலின் நிர்மல சொரூபரான சிவமூர்த்தி அந்த அசுரரை தேவரீராகிய பன்னிரு புயத்து எம்பெருமானே நீங்கள்தான் பின்னாளில் சங்கரிக்க இருக்கின்றீர்கள் என்று இந்திரனுக்கு எடுத்து உரைத்து அருளினார். அதை தெளிந்து கொண்ட இந்திரன் பின்னர் சிவபெருமான் யோகத்தில் அமர்ந்ததை உணர்ந்து அதனை நீக்க திருமால் பிரம்மன் முதலியரோடு ஆலோசித்து சிவபெருமானின் யோக நிலையை நீக்குவதற்காக அவரிடம் மன்மதனை அனுப்ப மன்மதனின் மேனி எம்பிரானின் நெற்றிக்கண்ணின் நெருப்பினால் எரிந்து சாம்பலாக பின்னர் தேவர்கள் எல்லோரும் சென்று எம்பிரானை வேண்டி பிரார்த்திக்க அவர்கள் மீது இரக்கம் கொண்டு சிவபெருமான் இமயமலைக்குச் சென்றருளி பின்னர் உமையம்மையாரை பார்வதி அம்மையாரை திருமணம் செய்தருளி தம் திருக்கயிலாய மலையைச் சேர்ந்து அதன்பின் எங்களது துயரம் நீங்கிட இரக்கம் கொண்டு கருணையினால் எம்பிரானே சண்முகப் பெருமானே தங்களை தனது நெற்றிக்கண்ணிலிருந்து தந்தருளினார். எம்பிரானே திருச்செந்தூர் அமர்ந்தருளும் தேவே, நீங்கள் திரு அவதாரம் செய்ததன் பின் இந்திரன் பிரம்மன் திருமால் முதலிய தேவர்கள் முனிவர்கள் அனைவருக்கும் நீங்கிய தங்களது உயிர் திரும்பி வந்தது போன்று இருந்தது.
சூரனை அழித்து தாங்கள் இவர்களுக்கு அரசுரிமையை திரும்ப கொடுத்தது போலவே அவர்கள் மகிழ்ந்தார்கள். பரந்த பெரிய சமுத்திரத்தில் புகுந்து வீழ்ந்து அமிழ்ந்து போய் அவதியுறுவருக்கு தெய்வாதீனமாக ஒரு பெரிய தோணி வர ஊழ்வினையின் தொடர்ச்சியால் அந்த தோணியை பிடித்து ஏறிக்கொண்டு உய்ந்துள்ளார்கள் போன்று தேவர்கள் எல்லோரும் உம்மால் உய்ந்து இன்பக்கரை சேரப் பெற்றார்கள். தாங்கள் திரு அவதாரம் செய்து அருளிய போது தாங்கள் இந்திரன் உள்ளிட்ட எல்லோரின் கவலைகளை நீக்க நினைந்தருளி இங்கே எழுந்தருளிய போதும் தேவரீர் எங்களது துன்பத்தை ஒழிப்பது நிச்சயம் என்பதை தெரிந்து கொண்ட போதும் சூரபத்மனுக்கு பயந்து இன்னமும் இந்த தேவர்கள் ஒளிந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் சூரபத்மன் தங்களை கண்டால் கடுமையான சிறையில் வைப்பான் என்பதனால். இந்த தேவர்கள் சிவபெருமானை வழிபடும் பொழுது தங்களது உண்மையான ரூபத்தை கொள்வார்கள், எடுத்துக்கொள்வார்கள். மற்ற நேரங்களில் தங்கள் உருவினை மறைத்து கொண்டு திரிவார்கள். அசுரர்கள் வந்தால் மறைந்திருந்த இவர்கள் சோர்வடைவார்கள். பின்னர் அவர்கள் சென்ற பின் தங்கள் உயிர் பெற்றது போன்று சிறிது தெளிவார்கள். எம்பிரானே, முருகப் பெருமானே, நான் சொல்லியது இந்த ஒரு அண்டத்தில் சூரபத்மன் செய்த செயல் என்றால் மற்றைய ஆயிரத்து ஏழு அண்டத்திலும் அவன் செய்கின்ற செயலை நம்மால் என்னால் அறிய முடியாது, விளக்க முடியாது. தூயதான பரம்பொருளின் மேலாகிய ஜோதியாய் உயிருக்கு உயிராய் எங்கும் நிறைவாகி எல்லாம் அறிந்து எமையெல்லாம் காத்தருளும்படியாக எழுந்தருளி வந்த தேவரீரைத் தவிர அவன் அந்த சூரபத்மன் ஆயிரத்து எட்டு அண்டங்களிலும் செய்கின்ற கொடுமைகளை வேறு யார்தான் தெரிந்து கொள்வார்? சூரபத்மனது கட்டளை என்றால் அதை கடந்து ஏதும் செய்ய மாட்டார்கள். திருமாலும் பிரம்மனும் தேவர்களும் முனிவர்களும் எல்லோரும் அடங்கி இந்த பெரிய ஆயிரத்தி எட்டு அந்த அண்டத்தின் உள்ளே வாழ்கின்ற அத்தனை உயிரும் சூரபத்மனுக்கு அடங்கி இருக்கின்றார்கள். முழுமுதல் கடவுளான சிவபெருமான் கொடுத்தருளிய வரத்தின் சிறப்பினால் அவன் இவ்வாறு இருக்க, தாங்கள் எழுதி காண்பிக்க முடியாத சிறப்புடைய நின்மலமாய திருமேனி கொண்ட பரஞ்சுடராய குமரனே, திருச்செந்தூர் சண்முகப் பெருமானே, தாங்களே அவனை சம்ஹாரம் செய்ய வேண்டுமே அன்றி அவனை யார் முடிவு செய்ய முடியும்? பிரம்மதேவர் சூரபத்மனுக்கு பஞ்சாங்கம் தினந்தோறும் சொல்லிக்கொண்டு அலைந்து திரிகின்றார். மகாலட்சுமி நாயகர் நாராயண கடவுள் அவனுடன் போர் செய்து தோற்றுவிட்டார். சிவபெருமானே அவனுக்கு எல்லா வரங்களையும் கொடுத்தார். எனவே தாங்களே அவர்களை சம்ஹாரம் செய்ய வேண்டும். கொடுமை செய்கின்ற சூரபத்மனை, அவனது தம்பிமார்களை, அவனது பிள்ளைகளை எல்லோரையும் சம்ஹரித்து அழித்து அழகிய ஜெயந்தனோடு தேவர்களது சிறையை நீக்கி பிரம்மதேவர் இந்திரன் முதலாக உள்ள காவல் கடவுளரின் பதவிகளை அவர் அவர்களுக்கு நிலை பெற கொடுத்தருளி எமையெல்லாம் காத்தருள் புரிவாயாக என்று முருகப்பெருமானின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி இவ்வாறு விண்ணப்பிக்கின்றார் வியாழ பகவான். வியாழ பகவான் இவ்வாறு கூறி அருள அந்த வேளை வியாழ பகவான் கூறிய அத்துணை சொற்களையும் முருகப்பெருமான் எவ்வாறு கேட்டார் என்றார். பெற்றெடுத்த தாய் தந்தையர் தமது மழலை சொல் மாறாது சொல்கின்ற தமது குழந்தையிடம் மிக விருப்பத்தோடு கேட்கும் தன்மை போன்று சண்முக பெருமானும் வியாழ பகவான் கூறியதை கேட்டு சண்முகப் பெருமான் சொல்லி அருளுகின்றார். புன்மையான தொழில் கொண்ட அசுரர்களது தன்மையும் அவர்களது துணைவரின் செயலையும் ஏனையோரின் செயலையும் ஒன்றினையேனும் இடைவிடாது முழுவதையும் நம் முன் உள்ளவாறு உரைத்தாய் பிரகஸ்பதியே. சொல்லுகின்ற வாக்கிற்கெல்லாம் நீ ஒரு நாயகனாய் விளங்குகின்றாய் அல்லவோ என்று வியாழ பகவானினுடைய முதுகினை தமது திருக்கரத்தால் தடவி மேலான இனிய அருளினை பொழிந்தார் எங்கள் கடவுளான ஆறுமுகப் பெருமான். அறிவின் உள்ளும் அறிவாய் வீற்றிருந்தருளும் ஆறுமுகமுடைய நின்மல ஸ்வரூபனே, தேவரீர் சூரபத்மன் அழிய வேண்டும் என்று நினைத்தருளின் அது அப்படியே உடனே கைகூடும். ஆனால் இவ்விடத்து தேவரீர் ஒரு திருவிளையாடலை நினைந்தருளிக் கொண்டு யாம் காணும்படி எழுந்தருளினீர். அதுபோன்று சூரபத்மனது செய்கையும் கொள்கையும் தெரிந்து கொண்டாய். யாவும் அறிந்த தேவரீருக்கு ஒரு சிறியவனாகிய நான் இதை சொன்னேன் என்ற பொல்லாத பிழையையும் பொறுத்தருள வேண்டும். சர்வஜனான பிரபுவுக்கு கிஞ்சித்ஞனான நான் இதனை சொன்னேன் என்ற பொல்லாத பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று பிரகஸ்பதி விண்ணப்பிக்கின்றார். முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்குகின்றார் வியாழ பகவான். அந்த நேரம் வேலேந்திய திருக்கரமுடைய எம்பிரான் வியாழனை நோக்கி, நீ எனது கட்டளையை ஏற்றுக்கொண்டே இவ்வாறு சொன்னாய், ஆதலால் அதனால் நிகழக்கூடிய குற்றம் ஏதும் இல்லை. யாதும் உனது மனதில் எண்ணாது இங்கு இருப்பாயாக என்று அருள் புரிந்தார். பொன்னவன் என்ற பெயருடைய வியாழ பகவான் தன் ஒப்பாரில்லா தலைவன் முருகப்பெருமானின் இனிய அருளினை பெற்றுக்கொண்டு எம்பிரான் திருமுன்பு இருந்த பிறகு தனது பக்கராக நின்று கொண்டிருக்கும் தேவேந்திரனை நோக்கி முருகப்பெருமான் அருள் செய்கின்றார். இந்திரனே, உனது மனத்தில் வேறு எதையும் எண்ணாதே. பெருகிக் கொண்டிருக்கும் போர்வல்ல அசுரர் குலம் அழிந்து போகவும், சிறையில் வைக்கப்பட்ட தேவர் யாரும் சிறை மீளும்படியாகவும், வானுலக பதத்தில் இருந்து நீ மீண்டும் அரசாண்டிருக்கவும் நான் இவற்றையெல்லாம் தந்து வைப்பேன். உனது மனத்தில் சந்தேகமடையாதே என்று முருகப்பெருமான் கூறியருளினார்.
இவ்வுலகிலும் அப்பால் உள்ள உலகிலும் எங்கும் அருளினை தந்து உதவி நிற்கும் ஆறு முகமுடைய எமது செல்வர் இதனை சொல்லி அருளவே அது கேட்டருளிய இந்திரன் மிக்க பரிவுடன் முருகப்பெருமானின் திருவடியை வணங்கி தேவர் கூட்டத்துடன் எம்பிரானை போற்றி செய்து தனது கவலையெல்லாம் நீங்கி சொல்லற்கரிய மகிழ்ச்சியை பொருந்தப் பெற்று கொண்டான் என்று அமரர் சிறைபுகு படலம் நிறைவடைகின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது திருவிருத்தங்கள் கொண்ட அசுர காண்டம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து கந்தபுராணத்தின் மூன்றாவது காண்டமான மகேந்திர காண்டம் என்பதனை தொடர்ந்து சிந்திப்போம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் திருவடிகள் வாழ்க வாழ்க. ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். கார்த்திகேய நாம சங்கீர்த்தனம். சிவசுப்பிரமணியோம் வல்லீகாந்தஸ்மரணம். சிவசுப்பிரமணியோம். திருச்சிற்றம்பலம்.